GAMCA Gulf Approved Medical Centers Association மருத்துவ பரிசோதனை என்பது வளைகுடா நாடுகளான G.C.C (Gulf Cooperation Council) நாடுகளுக்காக வேலைக்கு செல்ல விரும்பும் நபர்களுக்காக கட்டாயமாக செய்யப்படும் ஒரு மருத்துவ பரிசோதனை ஆகும். இந்த நாடுகள்: சவூதி அரேபியா, குவைத், கத்தார், ஓமான், UAE, Bahrain. GMCA மருத்துவ பரிசோதனையில் என்னென்ன பரிசோதிக்கப்படுகின்றன? பொதுவாக பின்வரும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 1. உடல் பரிசோதனை. 2. எக்ஸ்ரே. 3. இரத்த பரிசோதனை. 4. சிறுநீர் பரிசோதனை. 5. கிட்னி மற்றும் லிவர் செயல்பாடு பரிசோதனை. 6. பக்கவாதம் அல்லது மனநல பாதிப்பு பரிசோதனை. மருத்துவ சான்றிதழ் பெறும் முறை: 1. https:/v2.tcchmc.org என்ற இணையதளத்தில் உங்கள் தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். இரண்டாவது, உங்கள் நாட்டின் அருகிலுள்ள GAMCA அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ மையத்தில் நேரம் அப்பாயின்ட்மெண்ட் பெறலாம். மூன்றாவது, பரிசோதனை முடிவுகள் பொதுவாக 1 அல்லது 2 நாட்களில் கிடைக்கும். நான்காவது, நீங்கள் மருத்துவ ரீதியாக பிரச்சனை இல்லை என்றால் உங்கள் விசா செயல்பாடு தொடரும். குறிப்பு: GAMCA சான்றிதழ் 3 மாதங்கள் மட்டும் செல்லுபடியாகும். 3 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பரிசோதனை செய்ய வேண்டும். மேலும் தகவல் பெற எங்கள் அலுவலக எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து கல்ஃப் கண்ட்ரீஸ் ஜாப் அப்டேட் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.